Hello friends, welcome to Ravi seasonal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thangamagal சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வயசில் இன்றைக்கி ஆக்சிடென்ட் ஆனதை டிவியில் பார்த்தா அஞ்சலி உடனே கிளம்பி அங்கே ஊருக்கு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது இவங்ககிட்ட சொல்லாமே கிளம்பிட்டாங்க போல். அதுக்கு மீனாட்சி பாண்டிக்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இவங்களும் எல்லா இடத்துலையும் தேடிட்டாங்க, ஆனால் எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காலையிலேருந்து பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாண்டி தேடுறதுக்காக போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது அவங்க அவங்க ஆட்டோ டிரைவர் இருக்காங்களே, ரெண்டு பேருமே வந்து காரில் ஏறி மெட்ராஸ்க்கு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. செம்ம ட்விஸ்ட்டாக இதுக்கப்புறம் மாறப்போகுது. ஏன்னா இவங்களோட உயிர் போயிடுச்சா இல்லை சீரியஸாக இருப்பாங்களா இல்லை மறுபடியும் பழையபடி வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரில. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அவங்களும் வந்து ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காரு. இங்கே அவங்க வைசாலினியும் அவங்கள பார்க்குறதுக்காக அங்கே ட்ரீட்மெண்ட்டெல்லாம் வந்து பலமாக நடந்துகிட்ருக்கு. ஆப்ரேஷன் இதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்களோட சோகம் குறையுமா குறையாதான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.